நீங்கள் பார்த்தே இருப்பீங்க, கருநொச்சி வெள்ளை நொச்சி உண்டு. நொச்சி வந்து 3 இலை இருக்கும், வில்வம் மாதிரியே திரிதளம் மாதிரி இருக்கும். வில்வம் கிடைக்காதவங்க நொச்சியை வச்சு சிவனை பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நொச்சி வந்து ஒரு அருமையான பெயின் கில்லர். அதாவது உடம்புல வந்து ஒரு இந்த இன்ஃப்ளமேட்டரி மீடியேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராஸ்டாகிளாண்டின்ஸ்னு ஒரு சில கெமிக்கல்ஸ் வந்து செக்ரேட் ஆகும். அதனால தான் வந்து உடலில் வந்து இந்த அழற்சிகள் எல்லாம் ஏற்படுறது. இந்த அழற்சியை தடுக்கிற ஒரு அபரிதமான சக்தி இந்த நொச்சிக்கு உண்டு. இந்த நொச்சியை வந்து நீங்கள் உள்ளுக்குள்ளே கஷாயமாக போட்டு சாப்பிட்லாம், வெளியில் ஒத்தரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நொச்சி இலையை எண்ணெயை காய்ச்சி எண்ணெயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி பல விஷயங்களில் யூஸ் ஆகிற நொச்சி எந்த வித ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் உங்களோட வலிகளை வந்து ஒரு அற்புதமாக தணிக்கும். நொச்சி இலை வந்து நிர்குண்டி அப்படின்னு சொல்கிறது உண்டு ஆயுர்வேதத்தில். நிர்குண்டி தைலம் உங்களுக்கு ayurvedic கடைகளில் கிடைக்கும். அதை எடுத்து சூடு பண்ணி இதே மாதிரி மசாஜுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, மசாஜ் எல்லாம் பண்ண முடியல, வேறு என்ன ஆப்ஷன் அப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இருக்கவே இருக்குது காலுக்கான exercise. இதை நீங்கள் வந்து ஒரு வெல்னஸ் ப்ராக்டிஸ் ஆகும், வருமுன் காப்போம் அப்படின்ற ஒரு ப்ராக்டிஸாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள். கால் நீங்கள் வந்து கெண்டைக்காலை வந்து நீங்கள் exercise பண்ணணும் அப்படின்னா இந்த எக்ஸசைஸ்ன்றது உங்களோட கால் விரல்கள் அண்டு குதிகால்லேருந்து நீங்கள் exercise ஆரம்பிக்கலாம். ஒன்று வந்து சேர் ஸ்ட்ரெச், சேரில் உட்காந்துட்டு ஸ்ட்ரெச் பண்ணுறது. சேரில் உட்காந்துட்டு காலை நீட்டிட்டு நம்ம பாதத்தை முன்னும் பின்னும் அசைக்கிற ஒரு சேர் ஸ்ட்ரெச் பண்ணலாம். ரெண்டாவது மாடிப்படி ஸ்ட்ரெச், ஸ்டேர் ஸ்ட்ரெச் அப்படின்னு சொல்லுவாங்க. மாடிப்படியில் ரெண்டு பக்கமும் நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கிட்டு கால் விரல்களில் ஹோல்ட் பண்ணணும். அதாவது உங்களோட குதிகால் வந்து அந்த படியை விட்டு வெளியில் இருக்கணும். ஸோ அது மாதிரி இருக்கும்போது அதில் ஸ்ட்ரெச் பண்ணுறது, அது மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணுறது மூலமாகவே இந்த பாதத்தில் இருக்கிற அந்த பிளான்டார் ஃபேஷியான்றது பின்னாடி இருக்கிற காஃப் மசில்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரெச் இழுபடும். அது மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணும்போது உங்களுக்கு இந்த வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் குறையும். மூணாவது, பெட்டு மேலேயே உட்காந்துட்டு நீங்கள் பாதத்தை ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். இது வந்து டவல் ஸ்ட்ரெச் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா காலை நீட்டிட்டு, முட்டி எதுவும் மடக்காமல் காலை நீட்டிட்டு உட்காந்துட்டு ஒரு பெரிய டவல் எடுத்துங்க. இந்த டவல் வந்து பாதத்துக்கு மத்தியில் போட்டு ரெண்டு பக்கமும் உங்களோட ரெண்டு கையால் இந்த டவலை பிடிச்சிங்க. இந்த டவலை வச்சுட்டு ஜென்டிலாக நீங்கள் வந்து பாதத்தை உங்கள் பக்கம் இழுக்கணும். So it is a gentle stretch. பாதம் வந்து உள்பக்கம் வளையிற மாதிரி.